ಮಾಡ್ತಾರಲ್ಲ ಇವರು ಅಯ್ಯಯ್ಯವ ಅದೇ ಏನಾದ್ರು ಫ್ರೀ ಕೊಟ್ಟಿದ್ದು ಇನ್ನ ತಗೊಳಿಕಂದ್ರೆ ನಡೀತದೆ ಆದ್ರೆ ಇದು ಜೀವ ಜಲ ಜೀವ ಜಲ ಇರ್ಲಿಕ್ಕಂದ್ರೆ ಹೆಂಗ್ ನಡೀತದೆ ನೀರ್ ಕುಡಿಲಾರ್ದ ಏನ್ ಬದಕಾಕೈತಾನ ಹ್ಮ್ ಅಲ್ಲ ಈ ಹಡಿಬಿಟ್ಟರು ಮನೆಯಲ್ಲಿ ಮ್ಯಾಗಿನ ಮನೆಯ ನೀರ್ ಬಂದಾಗು ಅಲ್ಲಿ ಓಡೋಗ್ಯಾರ ಮನೆ ಕೆಳಗಿನ ಮನೆ ಬಂದಾಗು ಅಲ್ಲಿ ಓಡೋಗ್ಯಾರ ಇವತ್ತ ನಮ್ಮ ಮನೆ ಬಂದದ ಇವತ್ತು ಬಂದಾರಲ್ಲ ನಮಗೆ ನೀರ್ ತಗೋಂತಾರ ಬೇಡ ಅಂತಾರ ಇವ್ರು ಅಯ್ಯಯ್ಯ ಶಾರದಕ್ಕ ನೋಡ್ರಿ ಶಾರದಕ್ಕ ಅಲ್ಲಿ ಏಸ್ ಕೊಡ ಇಟ್ಟಾರ ಅಲ್ಲ ಇವ ನೀರ್ ಬಿಡ ಬರ್ತಿದ್ದಂಗ ಓಸು ಕೊಡ ಅಂದ್ರೆ ನಮಗೆಲ್ಲಿ ನೀರ್ ಸಿಗ್ಬೇಕ அய்யா அதேநிதி நம் முனையா நான் தும் தும் நோட்ரேவா இல்லை கேள்விரிட்டு முனே நீர் அவங்க முனையோ தும் தும் இவ் நம் முனி ஊராக நான் தும் நீ தும் நம்ம நீர் அய்யே அக்க பாரி ஐத்தல நின்று நீங்க மனித வந்து நீட்கோரி நாஹ்கோத்தீ அதை ஆஹ் அல்ல மனியாக நீ குடிய நீர்ல நீடிதாக ஏன் நான் ஆஹ் மகிழ்ச்சி நீ சாங்க விடல ஏன செடி நீர் தந்து தந்து தந்த காலை தட ஆகிட்டு ஏன் நெர்லவெல்லாம் ஹிடோட்டி நீ திமுக நோட சந்திர ஆ முதுகிண நோடு யாரும் ஒன் கைகி தடசி முகித்த நெலக்க இல்லே கலாசய நோடலி நீரேந்தா அல நம் முதிக் முதோடி நோய் ஆன கூட நீரே தகண்ட் அய்ய அய்யா நன்காக அது பரே கலச ஒரு குந்திரது அவ் தேத்து இவ்னாய்த்து அல்லேன் ஹோய்த்து இல்லேன் ஹோய்த்து மத்த நான் ஏத்தி கிதி பா இல்லை அன்னது அவ்வளங்காய் இவ் ஹிங்கல குந்தருது ஐயா சாக்கி நோடு நோடல முதிக் நீரி பண் ಅಲ್ಲ ಇದಂಗ ನೀ ನಿರಿಗೆ ನೀರಿಗೆ ಅಯ್ಯಯ್ಯ ಯಾರ ಒಂದು ಈಟ ಮುಟ್ಟಿದ್ರೇತಿ ಕೊಡ ಹೊದೊಂಡು ಹೋಗೋದೇ ನಿನಗೆ ಅಲ್ಲ ನಿನ್ನ ಸುಸಿ ಕಳ್ಸಬೇಕಿಲ್ಲ ಹೋಗಿ ಸೊಸಿ ನೀನು அய்யய்ய நீனாசாரத அய்யய்ய நன் கடை எல்லா வயது கூட ஒத்துக்கொண்டு ஹோகு நன சசியதா அடிபிட்டு அக்கினாள் உம் ஏனில் மனியாக வந்து ஹுடுகுர் டபிது அதுக்க இல்ல மனி அக்கி ஏன் மாத்தி வேட் கூட வயது பாலிக்கரஹ் பர்த்தினெல்லாம் அதுக்கு வந்தீனிவா அஹ் நன்கட எல்லி உம் காடி பரோஹ் அக்கி இல்ல அந்த யார் கடை துங்கு சிடுவி நான் வைத்தின்தேளாள் நன கடை எல்லாத்தேவ் நானும் அதே நினைக்கா கூட உம் நீ நடுவர்கே கலாச மா ಅರೇ ನಮ್ದು ಕೇಂತ್ರ ಸಾಕ ಸಾಕಾಗಿ ಬಿಟ್ಟಿದೆ ಏನ್ ಮಾಡೋದು ಹೇಳಿ ಏ ನಮ್ದು ಮರದಿಗೆ ತಂಗಿಗೆ ಇದ್ದಾರಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ನಮ್ಮ ಮನೆಗೆ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಅವ್ರ್ಗೆ ಏ ಕುಡಿಲಿಕ್ಕೂ ನೀರಿಲ್ಲ ತೊಳ್ಕೊಳ್ಳಿಕ್ಕೂ ನೀರಿಲ್ಲ ಎದಕ್ಕೂ ನೀರಿಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ರೇ ಚಿಕನ್ಗೆ ಮಟನ್ಗೆ ಬೇಕು ನಮಗೆ ಏನಾದ್ರೂ ಮಾಡಿದ್ರೆ ನಡೀತದೆ ಈಗ ಮರದಗೂ ತಂಗಿ ಮಾಡಲಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಮತ್ತೇನಾದ್ರು ಅಂತಾರೆ ನೀರಿಗೆ ಅಂತೂ ಬರಗಾಲ ಬಂದಂಗಾಗಿ ಬಿಟ್ಟಿದ್ಯಾ ನೋಡಿ ಏ ಸಾಕು ಸಾಕಾಗಿದೆಯಾ ನನಗೆ ನೀರು ಯಾಕಂದ್ರೆ ಬಿಟ್ಟಿಲ್ಲ அய்யே வாதன அயா பை பொடத்த அதுக்க நீர் விட்ட அய்யா நவ நீர் நீர்ஹொழிஹொழி விடக்கார தொழையா ஆட்டோ தோழியா மனிதனாக ரோடு தொழ்தே அது தொழ்த்தித்தார் நீ நோட் நீர் சோத ரொக்க கொடுத்து அய்யோ பரகால்தங்க ஆக விட்டதோடு அதுக்க நீர் மித்தவாங்க அய்யவ இக்கூர் நீர் விட்டே சாத்த மனியாக தூக்கத்தா இல்ல ரோடிக் தர நோடு மொத்த ரோட துடித்தா ஆஹ் ரோட முக்கிள்தா ஏன் அல்ல இக்கோட் தொழிலே மத்தி மொழி சாகு அந்த ரோட தொழீத் இன்னொன்னு சொத்தி மனித நங்க ரோடிக் நோட நான் நன்கள ரோட எல்லாம் அந்த இல்ல ஆகுதில் நோட ரோட்ரில மித்தவீங்கில் <audio cuts out> ನೋಡ್ರವ ಮೊದ್ಲ ಎಲ್ಲರಿಗೂ ಈಗ ಹೇಳಕತ್ತೀನಿ ಹ್ಮ್ ಮೊದ್ಲ ಬಂದ ಪಾಳೆ ಹಚ್ಚಿನ ತೇಕೆ ಸಂದ್ರ ಸುರು ಸುರು ಬರುದು ಮಾಡಕ್ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ಎಲ್ಲಾರ್ಗಿ ಎರಡೆರಡು ಕೊಡಾರ ನೀರ್ ಬರ್ಬೇಕ ಏನ್ ನೀವ್ ಕೊಡ ತುಂಬಕೋತಿರಲ್ಲ ಮುಗಿ ತಟ್ಟರ ಮ್ಯಾಗ ಹೊಳ ಸುರು ಈ ಯಾವತ್ತಿನೂ ಕೊಡ ತೊಂಬರಕ್ ಹೋಗ್ಬೇಡ್ರಿ ರೇ ಶರದಂದುಕ ಇದ್ರವೋ ಇದ್ರವೋ ಓ ಜಲ್ದಿ ಜಲ್ದಿ ಆವೋ ಗಾಡಿಗೆ ಆರೆ ಹೇ ಆವೋ ಆವೋ ಅಯ್ಯ ಪುಣ್ಯ ಹಾತಲಿ ನೀರು ಬಂದು ಅಕರ ನೀರು ಚಲೋ ಮಾಡ್ತೀನಿ ರೀ ಒಂದೊಂದು ಕೊಡಕ್ಕೆ ಹತ್ತು ರೂಪಾಯಿ ಆಕೈತಿ ನೋಡ್ರಿ மென் நம்ான ரொக்கல்

நந்தா நம்ம முனைவ இவத் இதன் அட்டச்சி நீர் நீன ஏவா சார்த நீடா தும் கொடு சரி கடி நம்ம ஆகி தும் நீ

நீர்ல <us> ஏதா <us> <us> யாக்கே யாக்க வந்து இதே மத பாச்சு கணக்கத்தில் நீர் வந்து மாத்தா ஒன்னே நீர் மாதிரி நோயினேன் ஏன்னா ஏன்னா கிர்க்கி ஆ நோட் நான் நான்கு எண்ட் கூட நீர் தும் நீர் இல்ல நாட்டினா நீர் சவனி தன்னு தும் எல்லாரும் தும் இல்லி அதிராக நீங்க இவ் நான் முனையா வந்தி நோட் நான் தும் நீ துபக மத்த நமக்கு மத்தி இட்டு தும் நீ ஏனே ஏன நின் மத பாச்சு இல்லை கொடுத்தீங்க பாய் நீர் நாட்டை நீர் மத கேள் ஒன்றே நீர் விட்டு மத்தி கம்ப்ளைட் பார்த்திங்க நானு ஏன நீர் விடல மத்த நின் இல்லி மணி முட்டில் நோன ಅಯ್ಯ್ ಯಾಕರ ನಿಮ್ದೊಳೆ ಕತಿಯತ್ತಲ್ರಿ ಇದು ಏ ಇದೇನಿದ ಏ ಬಡ ಬಡ ಎಲ್ಲಾರು ಕೊಡ ನೀರ್ ಚಂದಾಗ ತುಂಬ್ರ ನೀರ್ ಬಿಡ್ತೀನಿ ಇಲ್ಲಾ ಅಂದ್ರೆ ಹೋಗಿ ನಾಡ್ರಿ ಏ ಬೇಕಂದ್ರ ಮ್ಯಾಗಿನವ್ರಿಗೆ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡ್ರಿ ಕೆಳಗಿನವ್ ಕಂಪ್ಲೀಟ್ ಮಾಡ್ರಿ ಹ್ಞೂ ಬಾರಿ ಅದಿರಲ್ಲ ನೀವು ಇದ್ ಹೇಳಿದ್ರಿ ಓನ್ ರೀ ಮತ್ತೆ ಮತ್ತೇನಾರ ಅದಿರೇ ನಾನು ನೋಡಕೈತಿನಿ ಎರ ಕೂಡ ತುಂಬಕೊಂಡ್ರ ಮುಗದ ಹೋಗೈತಿ ಸುಮ್ ಎಲ್ಲಿ ಕಿರ್ಕಿರಿ ನಿಮ್ದು ಮ್ಯಾಗ್ಯಾಗ್ಯಾಗ್ಯಾಗ್ಯಾಗಿನವ್ರು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡ್ರಿ ಆಮ್ಯಾಗ ನಾವು ನೀರ್ ಅತ್ತ ஏ ஏ நோடலே நினைந்த நீரேதா நினைக்கேனா நீர் தும் நாவேன் டொகி அது எல்லாரும் கல்சி மண்ல மத குடிய நீர் தேயாக்க நீர் ஏ கடிபிட்டார ನಿಮ್ಮ ನಿಮಗ್ ಬಂದೈತೇ ಬರಬಾರ್ದು ಒಂದೇ ಊನೇನೋರಾಗಿ ಈ ಚಂದಗ್ ನೀರ್ ತುಂಬ ಕೊಡೋದು ಬಿಟ್ಟು ಇದೇನಿದೆ ಹ್ಮ್ ಯಾರಿಗೆ ನೀರ್ ಎಲ್ಲಾರದಂಗ ಮಾಡಿದ್ರಲ್ಲ ಠದ ಆಯ್ತು ಇಲ್ಲ ನಿಮಗ ನೋಡಿದಿರಲ್ಲ ಈ ಕತಿ ನಿಮ್ಗೆ ಏನಾರ ಇಷ್ಟ ಆಗಿತ್ತಂದ್ರೆ ಮತ್ ನಮ್ ಚಾನಲ್ ಯಾರ ಹೊಸದಾಗಿ ನೋಡಕತ್ತಿದ್ರಂದ್ರೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊರಿ ಶೇರ್ ಮಾಡ್ರಿ ವಿಡಿಯೋ ಹೆಂಗಾಗಿದೆ ಅಂತ ಹೇಳಿ ಕಮೆಂಟ್ ಮಾಡ್ರಿ ನಿಮಗ್ ನಗಸುವಂತ ವೀಡಿಯೋನ ಹೆಚ್ಚಿಗೆ ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾಡಿ ಹಾಕತ್ತಿರ್ತಿವಿ ನೋಡ್ರಿ